அப்போ அந்த மாநில அரசு இந்நேரம் இது தவறானது, பொய், வதந்தி, இதை யாரும் நம்பாதீங்க அப்படின்னு மாநில அரசு ஏன் சொல்லவில்லை? இதைத்தான் நாம் கேட்கிறோம். அப்படின்னா வேண்டும் என்று பழிய வந்து மத்திய அரசின் மீது போடணும். ஜாதி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இந்த திட்டத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறதா? ஆதாரபூர்வமா திமுகவை சேர்ந்த திரு மு க ஸ்டாலின் அவர்களோ அல்லது வேறு யாராவதோ நிரூபித்து விட்டால் நாங்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்ல தயாராக செய்ய தயாராக இருக்கோம். உதயநிதி என்ன உலகம் போற்றும் உத்தம தலைவர்களில் ஒருவரா, இல்ல அப்படியே தமிழுக்காக ஏதாவது தியாகத்தை செய்தவரா? வழக்கம் போலவே மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசை விமர்சித்து திராவிட மாடல் அப்படின்னு சொல்ற வகையில ஒரு சில சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், வாடகைக்கு இருக்கக்கூடிய வணிகர்கள் அல்லது ஒரு சொத்தை வர்த்தக விஷயங்களுக்காக வாடகைக்கு கொடுத்தா அதுல ஜிஎஸ்டி இருக்குது, திடீர்னு இந்த மத்திய அரசு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்துருச்சு அப்படின்னு புதுசா தமிழ்நாட்டுல ஒரு பெரிய புரளியை கிளப்பி விட்டு ஓட விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பெரிய மிகப்பெரிய புரளி இது, மத்திய அரசுக்கு வேணும்னே செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த ஜிஎஸ்டில மாநில அரசும் இருக்கிறதுன்றதை புரிஞ்சுக்கணும். அப்ப மாநில அரசு இந்நேரம் இதற்கான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்க வேண்டுமா வேண்டாமா? மாநில அரசு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது? இது மாநில அரசுடைய கடமை இல்லையா? ஜிஎஸ்டில இது போல நடக்குதுங்க, இந்த மாதிரி இல்லைன்னு சொல்ல வேண்டியது எல்லா மாநிலங்களிலும் இந்த சட்டத்தை அமல்படுத்தக்கூடிய யார் வசூல் செய்யறது? மாநில அரசு. அப்போ அந்த மாநில அரசு இந்நேரம் இது தவறானது, பொய், வதந்தி, இதை யாரும் நம்பாதீங்க அப்படின்னு மாநில அரசு ஏன் சொல்லவில்லை? இதைத்தான் நாம் கேட்கிறோம். அப்படின்னா வேண்டுமென்று பழிய வந்து மத்திய அரசின் மீது போடணும், ஒரு குற்றச்சாட்டை சொல்ல வேண்டும் என்கிற மலிவான அரசியல். வலுக்கட்டாயமா போய் இந்த நீங்க பில்லு கொடுக்குறீங்களா இல்லையான்னு தெரிஞ்சு இப்படி வர்த்தகர்களை துன்புறுத்துவது என்பது மாநில அரசு வர்த்தக அந்த ஜிஎஸ்டியினுடைய அந்த பிரிவு தான். ட்ரெடிஷனல் பிசினஸ் கல்ச்சர், கலாச்சாரம், இதையெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவர்களுக்கு ஊக்கம் அளிக்கும் வகையில மத்திய அரசினுடைய முழு நிதி உதவியோடு, இதுல மாநில அரசுக்கு வந்து நிதி கொடுக்க வேண்டும், பங்கு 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 பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும்னா ஒண்ணுமே கிடையாது. முழு நிதி உதவியோடு மாநில அரசின் ஒத்துழைப்போடு இந்த திட்டம் எல்லா மாநிலங்களும் அரங்கேற்ற வேண்டும். இதுதாங்க விஷயம். ஆனால் இதை ஏன் மறுக்கிறார்கள்? அதுல என்ன சொல்றாங்கன்னா, அந்தந்த கிராமங்கள்ல இருக்கிற கிராம பஞ்சாயத்து யாருக்கு இது கொடுக்கணுன்றத முடிவு செய்யணும்ட்டு ஒரு மூன்று விஷயங்களை சொல்றாங்க. ஆனா மாநில அரசு என்ன சொல்லுது? நம்முடைய முதலமைச்சர் திராவிட மாடல் திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த திட்டத்தை கிராம நிர்வாக அலுவலர் தான் பயனாளிகளை கண்டறிய வேண்டும் சொல்றாரு. ஏன் கிராம நிர்வாக அலுவலர்? அவர் நேரடியாக அரசு கட்டுப்பாட்டில் வர்றாரு, மாநில அரசு கட்டுப்பாட்டில். இதே கிராம தலைவர் மூலமா போனா என்ன ஆகும்? கமிட்டிகள் மூலமா போனா என்ன ஆகும்? மானிட்டரிங் கமிட்டி எல்லாமே இருக்குது. அவங்க மூலமா போனா என்ன ஆகும்னு சொன்னா, ஒவ்வொரு கிராமத்திலேயும் வேற வேற கட்சியை சேர்ந்தவங்க, சுயேட்சை மக்கள் அந்த கிராமத்திலேயே தனியா நின்று தனி செல்வாக்கோட வந்தவங்க இருப்பாங்க. தன்னோட கட்சிக்காரங்களுக்கு இது போய் சேராது. நான் யாரிடம் யாருக்கு இந்த உதவி சென்று போய் சேர வேண்டும் என்று நினைக்கிறோமோ அது போகாது என்கிற காரணத்தினால இதை ஏற்க மறுக்கிறது திராவிட மாடல் திமுக அரசு. எங்கேயாவது ஜாதி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இந்த திட்டத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறதா? ஆதாரபூர்வமா திமுகவை சேர்ந்த திரு மு க ஸ்டாலின் அவர்களோ அல்லது வேறு யாராவதோ நிரூபித்து விட்டால் நாங்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்ல தயாராக செய்ய தயாராக இருக்கோம். ஆனால் வேண்டும் என்று திட்டமிட்ட ரீதியில இதை ஜாதி ரீதியாக எடுத்து செல்வது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மூன்றாவதாக ஒரு விஷயம், நேற்றைய தினம் தென்காசி குற்றாலத்துல சையது மெட்ரிகுலேஷன் பள்ளி என்கிற ஒரு பள்ளியில கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகளை வரவழைத்து அங்கே நிற்க வைத்து, வெயிலிலே நிற்க வைத்து, அங்கிருந்த மாணவர்களிடம் உதய் அண்ணாவிற்கு பிறந்த நாள் வாழ்த்துகள் என்று கட்டாயப்படுத்தி சொல்ல வைத்திருப்பது என்பது ஒரு குரூரமான செயல். உதயநிதி அவர்கள் பல்லாண்டு காலம் வாழட்டும், நமக்கு அது குறித்து மகிழ்ச்சி தான். அவருடைய பிறந்த நாளுக்கு யார் வேண்டுமானாலும் வாழ்த்து சொல்லுவோம், நாங்களும் வாழ்த்து சொல்கிறோம், அதுல ஒரு பெரிய விஷயம். ஆனால் கட்டாயப்படுத்தி குழந்தைகளை வாழ்த்து சொல்ல வைப்பது என்பது கொடூரமான விஷயம். அது எப்படி ஒரு பள்ளியினுடைய மாணவ மாணவிகளை அழைத்து இரண்டு மணி நேரம் வெயிலே நிற்க வைத்து இது போன்ற ஒரு கொடிய செயலை எப்படி செய்ய வைக்கலாம்? உதயநிதி என்ன உலகம் போற்றும் உத்தம தலைவர்களில் ஒருவரா? இல்ல அப்படியே தமிழுக்காக ஏதாவது தியாகத்தை செய்தவரா? இல்ல மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய ஒரு சமூக சேவகரா என்றால் கிடையாது. உதயநிதி அரசியல் வாரிசு, உருவாக்கப்பட்டு வருகிற ஒரு தலைவர். தலைவர்கள் உருவாக வேண்டும். எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களைப் போல தலைவர்கள் அடக்கமாக இருக்க வேண்டும். தலைவர்கள் என்பவர்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். மக்களை அடிமைகளாக நினைத்து பார்க்கக்கூடாது. குழந்தைகளை அடிமைகளாக நடத்தக்கூடாது. இதைத்தான் நாம் சொல்கிறோம்.